இன்றைக்கி எல்லாருமே இப்போ இளைஞர்கள் மத்தியிலெல்லாம் வந்து ஒரு ஒரு புது உத்வேகத்தோடு இருக்கிற சில இளைஞர்கள், புதுசாக இப்போ வேலைக்கு போகிறவங்க அப்படிலாம் அவங்க பேச்சில் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா we are young and we will have to live to the fullest அப்படிங்கிற மாதிரி. யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களும் it is one life, we live one life, அதை நம்ம முழுமையாக அனுபவிக்கணும் அப்படிங்கிறாங்க. What is the ஃபுல்லஸ்ட்னா அது எப்படி அர்த்தம் பண்ணிக்கிறது?
ஃபுல்லஸ்ட்னா டெய்லி பார்ட்டி பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறாங்க அவர். நமக்கு உயிர் அனுபவம் இருக்கிறது நமக்குள்ளே தான். நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்தாலும் அது உங்களுக்குள்ளே தான் நடக்குது, கேட்டாலும் உங்களுக்குள்ளே தான் நடக்குது, இப்படி யாரோ வந்து இப்படி தொட்டாலும் உங்களுக்குள்ளே தான் நடக்குது, சாப்பிட்டாலும் உங்களுக்குள்ளே தான் நடக்குது. அனுபவம் அனுபவம் அன்று ஏற்படுத்துறது உள்ளே தான் இருக்குது. அவர் கொஞ்சம் ஓல்டு டெக்னாலஜியில் இருக்கிறாங்க. அவர் ஆனந்தமாக இருக்கணும்னா அவர் அது செய்யணும், இது செய்யணும், இது செய்யணும்னு நினச்சிக்கிறாங்க. இது எப்படின்னா பழைய காரெல்லாம் இருக்கும். நீங்கள் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் எல்லாமே அம்பாசிடர் கார் வாங்கினீங்கன்னா அதுக்கு ரெண்டு ஆள் வச்சுக்கணும். டெய்லி வீட்டில் ஆள் வச்சுருப்பாங்க. எப்போவுமே கார் வச்சா ரெண்டு ஆள் வச்சுருப்பாங்க. எப்படி குதிரையெல்லாம் வச்சா ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி கார் வச்சா ரெண்டு ஆள் வச்சுருப்பாங்க. ஏன்னா காலையில் தள்ளணும், காலையில் ஓப்பன் பண்ணிக்கணும், தண்ணி பார்த்துக்கணும், ஆயில் பார்த்துக்கணும், டெய்லி ஸ்டார்ட் பண்ணணும்னு எல்லாமே பார்க்கணும். அப்படி எல்லாம் பார்த்தாலும் தள்ளணும். இது தள்ளு ஸ்டார்ட். இப்போ புது டெக்னாலஜி என்ன ஆச்சு, சும்மா அப்படி பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது. யாரும் பானட் ஓப்பன் பண்ணி பார்த்ததே இல்லை. சர்வீஸ் விட்டுட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு, திருப்பி ஓப்பன் என்ஜின் இருக்குதா இல்லையான்னு யாருக்கும் தெரியல, அப்படி ஆயிடுச்சு வண்டி. இப்போ இப்போ இல்லை ரிமோட் ஸ்டார்ட்டே வந்துடுச்சு. கார் ஏறதுக்கு முன்னாடி ப்ரெஸ் பண்ணாலே ஸ்டார்ட் ஆகி உட்காந்துக்கிது. இந்த மாதிரி டெ டெக்னாலஜி அப்கிரேடேஷன் இருக்குது. அவருக்கு கொஞ்சம் நாம் டெ டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்ணணும். லிவிங் டு the ஃபுல்லஸ்ட்ன்னா எல்லா அனுபவங்கள் ஏற்படுத்துறது ஏற்படுத்துகிற மூலம் நமக்குள்ளே தான் இருக்குது. இங்கே உட்காந்து நீங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டு அது பண்ணி இது பண்ணி இது பண்ணி எல்லாம் உணர்றீங்களோ, நான் இங்கே உட்காந்தே உணர முடியும்னா ஹைடெக் தானே இது. லிவிங் டு the ஃபுல்லஸ்ட்னா life happens only within you. உயிர்ன்றது, உயிர் அனுபவம்ன்றது, வாழ்க்கை அனுபவன்றது வெறும் உங்களுக்கு உள்ளே தான் நடக்குது. இங்கே இருக்கிறது என்ன நீங்கள் உணர முடியாது. இங்கே இருக்கிறது உங்களுக்குள்ளே எப்படி பிரதிபலிக்குதோ அது மட்டும் தான் நீங்கள் உணர முடியும். வெளியே ஓடி ஓடி ஃபுல்லஸ்ட்னா என்ன ஓடினாலும் ஃபுல் ஆகாது. எவ்வளோ ஓடினாலும் வெளியே ஃபுல் ஆகாது. அப்படின்னு வெளியே பார்க்கக்கூடாதான், அப்படி இல்லை. வெளியே கூட வெளியாட்டு பண்ணுறோம் நாம் கொஞ்சம். ஆனால் நமக்கு உயிர் நடக்கிறது உள்ளே, அனுபவங்கள் நடக்கிறது உள்ளே நினச்சி நாம் கவனித்து பார்த்து அது உணர்தான். ஆனால் எல்லா அனுபவங்களும் நமக்குள்ளே தான் நடக்கிறதுன்னு நாம் உணர்ந்திருந்தால் நாம் ஆனந்தமாக இருக்கிறது எப்படின்னு புரிஞ்சிடுவோம். நீங்கள் ஆனந்தமாக இருந்து உலகத்தில் எதே செஞ்சாலும் தப்பில்லை. இப்போ பிரச்சனை என்னென்னா, ஆனந்தத்தை தேடுதலில் போகிறீங்க. ஆனந்த தேடுதலில் போனால் ஒரு நாள் வெற்றி இருக்கிறப்போ ஆனந்தமாக இருக்குது, நாளைக்கு தோல்வி வந்துருச்சுன்னா மனம் உடஞ்சி போகுது.